நீங்கள் சிக்கன் பிரியாணி. ஹார்ட் கொடுக்குறாங்க நம்ம சிஸ்டர், இதயம் sister. Thank you sister, thank you. மிக்க மகிழ்ச்சி. இப்போ தானே நீங்கள் சிஸ்டர்னு சொன்னீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க பார்த்தீங்களா? நான் கரெக்டாக சொன்னதையும் ஏமாத்தி என்னை இப்படியே குழப்பமாக்கி விட்டு நான் நாலஞ்சு இதயம் பிரதர் வரீங்க. சிஸ்டர் வந்து அதில் ஒருத்தவங்க தான் வரீங்க. நான் கரெக்டாக தான் சொன்னேன் பிரதர்னு சொல்லிட்டு, நீங்கள் சிஸ்டர்னு சொன்னீங்கல்ல ஃபர்ஸ்ட்டு. Okay okay okay. ஆமாம் பிரதர், யாருமே கமெண்ட் பண்ணாமல் சைலண்ட் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? சிரிக்கிறாங்க நம்ம இதயம் பிரதர். சைலண்ட் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கவங்க பேசுனா நல்லா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல, எதுக்கு சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இதயம் பிரதர், நான் ஏன் சத்யா இப்படி பண்றீங்க? தினந்தோறும் நான் வரேன், உங்களுக்கு தெரியாதா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் சிஸ்டர் இல்லை, நான் ஆண்மகன் என்று. Okay okay okay. இனிமேல் ஒரு சைடில் என்ன செய்யுங்கன்னா, நான் சிஸ்டர் சிஸ்டர் பிரதர்னு எழுதி எழுதி கொடுத்துருங்க எனக்கு. ஏன்னா நான் 2-3 பேர் வர்றதுனால நான் மறந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறேன் பிரதர், சிஸ்டர் பிரதர். இங்க பாருங்களேன். அதுக்குத்தான் என் பேரு முழுசா படிங்க, சொல்ல துடிக்குது இதயம். ஓகே ஓகே, அப்பத்தான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு ஹார்ட் கொடுக்குறாங்க. Okay okay brother, okay. 16 பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க. சைலண்ட் வாட்ச் பண்றவங்க எல்லாரும் ஒரு கமெண்ட் போடுங்க அப்படின்றாங்க நம்ம இதயம் பிரதர்.
எங்கே இருந்தது?
மேலதான் வச்சேன், இந்தா இருக்கு, இந்தாங்க.
ஆமா.
சரி, ஓகே. இதயம் பிரதர் இருக்கீங்களா லைவ்ல? நாளை காலை 7 மணிக்கு பேசலாமா? ஓகே சத்யா, சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நாளைக்கு பார்க்கலாம். மிக்க நன்றி, bye. Okay okay okay, bye bye. நானும் அவ்வளோதான் லைவ் கட் பண்ண போகிறேன். 17 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சத்யா பாய் சொல்கிறீங்க. Okay okay brother, okay bye. நாளைக்கு 7 மணிக்கு வாங்க, பேசலாம். சத்யா கிரியேஷன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. Thank you thank you brother, thank you, bye. 17 பேர் வந்து சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த 17 பேரும் ஒரு பாய் சொல்லுங்க. நாளைக்காவது வந்து ஒரு கமெண்ட்டை போடுங்க, ஒரு லைக்கை போட்டு விடுங்க, ஒரு சப்போர்ட்டை கொடுத்து விடுங்க. ஓகே, பாய் சொல்லுங்க. 8 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லிடுங்க. Bye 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 bye, see you see you, bye see you. 5 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு பாய் சொல்லிடுங்க ப்ளீஸ். நாளைக்காவது வந்து கமெண்ட் பண்ணுறீங்களா? சைலண்ட் வாட்சர் ப்ளீஸ், நாளைக்காவது வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சத்யா கிரியேஷன்ஸுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஓகே பாய். லைவுக்கு வந்து இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிக்க மகிழ்ச்சி. என்னோட மனசார சந்தோஷத்தை சொல்லிக்கிறேன். Okay okay bye. 12 பேர் வந்திருக்கீங்க, யாராவது கமெண்ட் பண்ணுறீங்களா?
சுவிட்ச் ஆஃப் ஆகுது, கரண்டும் இருக்குது.